பராசக்தி பராசக்தி இது உருவாக்கின நெருப்பு அது அந்த பெண்கள் அழுத கண்ணீர் அவங்க மார்பு தொப்புளை சுத்தி போய் அவங்க பெண் இறங்கு அதை பார்த்து அவங்க சந்தோஷப்பட்டு அந்த கவலை மறந்தாங்கன்னு தீ பரவட்டும்னு அதுதான் ராமாயணத்தை பொறுத்துக்கிட்டாங்க அதுதான் தீ பரவட்டும் அந்த காட்சி எடுக்கின்றாங்க இந்த படத்துல வேண்டான்றாங்க சீதைக்கு சீதை கிட்ட போய் ராமன் தான் வில்ல உடைச்சுட்டா ராமன் தான் உன்னை கட்டிக்க போறான்னு சொல்றாங்க அந்த சந்தோஷத்தை வந்து அவன் கம்ப வெளிப்படுத்துற விதம் இருக்குது ஆபாசத்தின் உச்சம் வாயால சொல்ல முடியாது வாயால சொல்ல இது சொன்னா நீங்களே வெட்டி எடுத்துக்கிட்டீங்க ஸ்க்ரீன் அந்த படத்துலேயே ஒரு டான்ஸ் சீன் மாதிரி விட்டு அந்த ஸ்கிரீன் இப்படி வளங்குது ஒரு பொண்ணு ரெண்டாக ஒரே பொண்ணு டபிளாக் போட்டு ஆடி ஆரம்பிக்குது பாட்டு பாடுது வாழ்க வாழ்கவே எமது திராவிட நாடு பங்களாவில் இருக்கவங்களாம் பிளாட்ஃபார்த்துக்கு போகிறதுக்கு பதிலாக பிளாட்ஃபார்ம்ல இருக்கவங்களா பங்களாவுக்கு வர்றாங்க சொல்ல ஐம்பத்தி ரெண்டாம் வருஷத்தில் திமுக என்ன செய்ததோ அந்த பழைய ஸ்டண்ட்ட பாரி போன ஊறி போன நாரி போன அந்த ஸ்டண்ட்டை இப்போ அடிச்சுட்டு உட்காந்துருக்கு ராஜேந்திர பிரசாத் பீகாரை சேர்ந்த இந்திக்காரன் அவர் தான் சேர்மன் தன்னுடைய ஓட்டை போட்டு அந்த ஒரு ஓட்டில் தான் இந்தி தேசிய முடியாச்சு ஒரு வாத்து சொல்லுங்க இன்றைய பராசக்தி பராசக்தி வெற்றியடைய வாழ்த்துக்கள் இப்போது புதிய அறிமுகம் அச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே உலக தமிழர்களுக்கு வணக்கம் இது கிங் டிவி இன்றைய நிகழ்வில் நம்மோடு அரசியல் விமர்சகர் மருத்துவருமான திரு காந்தராஜ் அவர்கள் நிகழ்வு நினைகிறார் ஐயா வணக்கம் பரா சக்தி இந்த பெயர் இருக்கு இல்லையா இந்த பராசக்தி அது அன்றுமானாலும் இன்றுமானாலும் பராசக்தின்னு சொன்ன உடனே அரசியலில் ஒரு வெப்பம் இருக்குது என்ன காரணம் அன்றைய பராசக்திக்கும் இன்றைய பராசக்தி முழு ஒப்பீடு என்ன அன்றைய பிராசக்தி எப்படி அன்றைய பராசக்தி வந்து வேலைக்காரி எழுப்பிய ஒரு பயங்கரமான ஒரு உணர்ச்சியை அண்ணாவுடைய அண்ணாவுடைய வேலைக்காரி திராவிட இயக்கங்கள் உள்ள வந்துருச்சு சினிமா மேடைகள் வேலைக்காரி படம் அதை படம் வந்து ரிலீஸ் ஆகி சூப்பர் ஹிட்டா ஓடின உடனே திராவிட இயக்கங்களும் நாத்திகமும் பயங்கரமா வந்துருச்சு சினிமா நேரத்தை போரி ஆரம்பிச்சிட்டாங்க அடுத்த அப்படி வந்த பராசக்தி இது உருவாக்கின நெருப்பு குச்சம் கொடுத்து போட்டாரன்னா அதை காட்டுத்தீயாமது பராசக்தி பராசக்தி என்ன நடந்தது டைட்டில் வருதுங்க படம் தீபாவளி அன்னைக்கு படம் ரிலீஸு டைட்டில் வருது நேஷனல் பிக்சர்ஸ் பெருமாள் பி ஏ பெருமாள் அளிக்கும் நேஷனல் பிக்சர்ஸ் பராசக்தி அப்படின்னு காட்டிட்டு ஸ்க்ரீன் அந்த படத்துலேயே ஒரு டான்ஸ் சீன் மாதிரி உண்டு அந்த ஸ்கிரீன் இப்படி வளங்குது ஒரு பொண்ணு ரெண்டா ஒரே பொண்ணு டபுள் ஆக்ட் பண்ணுது ஆடி ஆரம்பிக்குது பாட்டு பாடுது வாழ்க வாழ்கவே வடமாறி எமது திராவிட நாடு ஃபஸ்ட்டு படம் ஓப்பனிங் திராவிட வாழ்க வாழ்கவே வடமாறி எமது திராவிட நாடு சீரும் தென்கோட திகழும் அறிஞ மிகுந்த நாடுன்னு டைட்டில் பூரா அந்த பாட்டு திராவிட நாடு திராவிட கழகம் ஆரம்பித்த மூணாவது வருஷத்தில் வந்து இந்த படம் நாற்பத்தொம்பதில் ஆரம்பிக்கிறாங்க திமுக ஐம்பத்தி ரெண்டு இந்த படம் வருது திராவிட நாட்டை பத்தி பாட்டு வந்த ஒண்ணு காட்சி உள்ள பூந்து அப்ப அடிக்க ஆரம்பிச்சவன் கடைசி சின்ன வந்து எல்லோரும் வாழ வேண்டும் நம்ம எல்லோரும் கொண்டாடுவோம் இல்ல இல்லை எல்லோரும் வாழ வேண்டும் உலகம் ஓய்விக்க வேண்டும் கண்ணம்மா நல்லற வாழ்வோம் இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டு வரும் அது வரும் விசில கையை எடுக்கலிங்க அவன் அந்த காட்சிகளில் அண்ணா பிரியாறு வர மாதிரி இப்போ சேர்த்து அது அந்த இதெல்லாம் டயலாக் ஒவ்வொன்றும் பிச்சுக்கிட்டு போச்சுங்க மனப்பாடங்க அதான் சிவாஜி வந்து மூணாவது பையனாக வருவார் ரங்கூட்ல அவங்க கூட்டியிருப்பாங்க இருந்து இந்தியாவுக்கு வருவார் இவர் வந்து கப்பல்ல இருந்து இறங்கி டாக்ஸியில் ஏறி உட்காருவாரு ஒரு பிச்சைக்காரன் போய் ஐயா அப்படிம்பா தமிழ்நாட்டின் முதல் குறை ரொம்ப நல்லா இருக்குப்பா அங்கே ஆரம்பிக்குது டைலாக் அரசியல் நடிகர் நடிகர் பிளாட்ஃபார்ம்ல தூங்கிட்டு இருப்பாரு பக்கத்தில் ஒரு மாடு படுத்துருந்தோம் நைட்டு போலீஸ்காரர் வந்து ஏய் எழுந்திரிச்சா என்ன இங்கே டா படுத்தேன் நான் ஏன் இங்கே படுத்தேன் நான் பிளாட்ஃபார்மில் படுக்கூடாதுன்னு சொல்லிருக்குது இல்லை சட்டா இருக்கு தெரியும் இல்லை ஏய் இந்த மாடு செஞ்ச பொண்ணு கூட இந்த மனுஷன் செய்யலான்னு அதுக்கு அந்த போலீஸ் என்ன சொல்லுவாருன்னு அதெல்லாம் நீ மேயரா வந்த போது பண்ணு மேயரா வந்தாச்சு ஏடா முடிக்கிறேன்ன்றதும் அப்பதானே பிச்சை ஒரு ஒரு தம்பி வந்து பிச்சைக்காரர் கூட்டத்தில் சிக்கிடுவாப்படி எஸ்எஸ்ஆர் அவர் எஸ் ஆசை ஆ ஆமாம் மாற்றுத்தருக்கு அந்த பிச்சைக்காரர்களில் இது பிச்சைக்காரர்களுக்காக மாநாடு நடத்துவேன் மகா நாடு அதை என்ன சொல்லுவார்ன்னா அரஹரா என்று சொல்லி நம்முடைய குரல் ஆண்டவனு கேட்டு பிரயோஜனம் இல்லை அரசு கேட்ட வேண்டும் அதற்கு ஒரு வழி மாநாடு நடத்துவது ஆட்சிக்கு வந்தாங்க பிச்சைக்காரன் உழைப்பு திட்டம் இன்னைக்கு பிச்சைக்காரன் நீங்க இல்லை அத்தனை சொன்னாரு அதில் சொன்னார் கம்யூனிஸ்ட்டு சொன்னார் அப்பா ஆயிரம் சொல்லிருந்தேன் அந்த பிச்சைக்காரனா இருந்த தம்பி அவங்க குடும்பம் வசதிக்கு வந்துடுறாங்க வசதிக்கு வந்துடுறாங்க எல்லாம் பங்களாவுக்கு வந்துடுறாங்க எல்லாம் சாப்பிட்டு முடிச்ச உடனே இவர் கிளம்புவார் எஸ்எஸ்ஆர் தம்பி என்னன்னாங்க நான் ஆலமர தேடி சத்தாரம் பிச்சை எடுக்கிற பிச்சை போடுற இடம் கோவில் இந்த மாதிரி பழகிட்டேன் எனக்கு இந்த பங்களா வாசம் போய் சரி வராது நான் ஆலமரத்துக்கே போகிறேன் பிளாட்ஃபார்த்துக்கே போகிறேன்னு அப்போ கதாநாயகி பண்டிகை சொல்லுவாங்க ஏன் அப்படி சொன்னீங்க பங்களாவில் இருக்கவங்களாம் பிளாட்ஃபார்த்துக்கு போகிறதுக்கு பதிலாக பிளாட்ஃபார்மில் இருக்கவங்களாம் பங்களாவுக்கு வரலாம் இல்லையா தமிழ் நிமிஷம் அதுலேயும் சேமரியாத திருமணம் இருக்கு இல்லையா மாலை க கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணி எல்லாம் ஏற்பாடு பண்ணுங்கண்ணே இப்போ கல்யாணத்துக்கு இப்போதெல்லாம் எதுக்கு ஒரு சொற்பொழிவாளர் ரெண்டு மாலை சுயமரியாதை திருமணம் அதுல அவர் சொல்லாமல் விட்டது ஒரே ஒரு விஷயம்தான் விதவை திருமணத்தை சொல்லாமல் விட்டா சித்ரா அதையும் சொல்லிருந்தா முன்னே கல்யாணி விதவையா வருவாங்க அது அதையும் சொல்லி தான் முடிஞ்சிடும் இந்த வசனம் கோவிலில் பேசுற வசனம் அது பா பாப்பா பராசித்திரன் நாத்திகமலை இல்ல கோயில்ல இருக்கிற பூசாரி கற்பழிக்கிறாங்கிறதுதான் அதுல இருந்த அம்பாள் எந்த கால கிரீடா யார் அது அம்பாளா பேசுறது அப்படி அடே பூசாரி உன் ஜாதகத்தை முதலில் கணித்துக் கொள்ளணும் அப்படின்னு கொரணு வரும் யாருது அம்பாளா பேசுறது அம்பாள் எந்த காலத்தில் இடம் பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையில் அறுவாடோடு வச்சு வச்சு முடிவு வருவார் ஐயா நான் கவனிச்சு பார்த்தேன் ஆனால் அதில் வாய் அசைக்கிறாரு மியூட் போட்டிருக்காங்க கல் அப்படின்ற இடத்துல மியூட் வருது அப்படியா இந்த காலத்துலடா பேசினா முட்டான்னு சொல்லி முடிச்சுட்டு அது கல் அந்த இடத்துல ஒரு மியூட் வந்துடுது அந்த அளவுக்கு இப்போ ஆனால் வசன புக்கெல்லாம் அவனுக்கு வச்சிருந்தோம் அதில் கூட அந்த மாதிரி இல்லை அப்போ பராசக்தி வசன புக்கு கையில எல்லாம் பாட புத்தகம் மாதிரிலாம் வச்சிருந்தோம் ஸ்கூலுக்கு போகிற புக்கு இதெல்லாம் வந்து அதெல்லாம் பராசக்தி வசனம் இருக்கும் அன்னைக்கு இந்த இந்த படத்தை இந்த காங்கிரஸ் கட்சி எப்படி எதிர்த்தாங்க அன்னைக்கு தடை செய்ய தடை செய்யணும் அதை தான் சொல்ல வந்தேன் படம் அந்த மூணாவது நாள் தீபாவளி அன்னைக்கு ரிலீஸ் மூணாவது நாள் படத்தை தடை விதிக்க சொல்லிட்டாங்கண்ணா என்ன காரணம் முழுக்க திராவிட நாடு அது இதுன்னு திமுக பிரச்சாரம் பிச்சுக்கிட்டு போகுது பிளாக் மார்க்கெட்டு கருப்பு பணம் எல்லாமே அதில் வருது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காங்கிரஸ்காரர்களை பற்றி பேசுகிற மாதிரியே இருக்குது அந்த பண்ணையாறுகள் ஆ பண்ணையாறு அது மாதிரியே இருக்குது அதனால் தடை பண்ண போகிறாங்க நாங்கள் நான் போய் எங்கள் அப்பா கிட்ட சொன்னேன் இனிமேல் நீங்கள் படத்தை தடை பண்ண போறாங்க அதில் உண்டான பரபரப்பு அன்னைக்கு நாங்கள் மூணாவது நாளே எங்கள் அப்பா எங்களை கூட்டிகிட்டு போயிட்டார் படத்துக்கு மூணாவது நாளே அந்த பரபரப்பில் ஓட வேண்டிய ஓட்டத்தை விட இன்னும் அதிகமாக ஓடிடுச்சு இந்த இந்த செய்தி தான் அது ஐம்பது நாள் தான் ஓடி இருக்கணும்னு வச்சுக்கோங்க அதை நூறு நாளை ஓட ஓட வச்ச புண்ணியம் அன்னைக்கு இந்த மாதிரி கிளப்பி விட்ட இது அதே ஸ்டண்ட்டு தான் இப்போ விஜய் அடிச்சுக்கிட்டு இருக்காரு ஐம்பத்தி ரெண்டாம் வருஷத்தில் திமுக என்ன செய்ததோ அந்த பழைய பாரி போன ஊரி போன நாரி போன அந்த ஸ்டண்ட்ட இப்போ அடிச்சுக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காரு அன்றைய பராசக்தி அரசியல் களத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்துனது இன்றைய பராசக்தி எஸ்கே நடித்து வெளிவர பராசக்தியும் அந்த அதிர்வலை ஏற்படுத்தல இன்றைய பராசக்தியுடைய உடைய எல்லாம் கேள்விப்பட்டீங்களா அண்ணாவுடைய காட்சியெல்லாம் நீக்கப்பட்டதா சொல்றாங்க தெரியாது இந்திய எதிர்ப்ப படம் பேசுது அதனால கட் பண்ணி எடுக்கணும்ன்றாங்க சென்சார்ல அதெல்லாம் பண்ணலாமா இந்திய எதிர்ப்பு கூடாதுன்றாங்க சென்சார்ல அந்த காட்சியில எடுக்க சொல்றாங்க சார் இன்னைக்கு எதை சார் நம்ம கேட்க முடியுது ஒரு ஜட்ஜே உக்காந்துக்கிட்டு திருப்புறம் கொடுறதுக்கு ஒரு ஜட்ஜே இஷ்டத்துக்கு பேசுறாரு அப்படி இருக்கும்போது நாடு எங்க போயிட்டு இருக்குது

இன்னைக்கு வந்து நீங்கள் வந்து டிஜிட்டல் உலகம் வந்ததுக்கு பிறகு மொழிகள்லாம் வந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது மொழியே தேவையில்லை அந்த அளவுக்கு போயிட்டுருக்குறோம் நம்ம நீங்கள் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்த பிறகு நம்ம என்னத்தை நம்ம பார்க்குறோம் அது என்ன தீ பரவட்டும் பராசக்தியில் அந்த காலத்தில் அண்ணா வந்து எழுதுனார் தீ பரவட்டும் தீ பரவட்டும் என்ன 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 இருந்தது அதாவது கம்பராமாயணத்தை பண்டு கொடுத்தவங்கெல்லாம் பல எல்லாம் சொல்லிக் கொடுக்கணும்னு கட்டாய படமாக்கணும்னு ஒரு இது கொண்டாங்க காங்கிரஸ் அதே இதெல்லாம் யார் அது அப்பா அன்னைக்கு அப்பா என்ன சொன்னாருன்னா அப்பதான் அந்த கம்பரசம்ங்கிற புக் எழுதினார் அண்ணா இதெல்லாம் இருக்கு இதெல்லாம் பள்ளி கொடுத்த சொல்லி கொடுப்பான் கம்பரசம் எயிட்டீன் பிளஸ் இல்லையா அதெல்லாம் அப்பா அது சீதைக்கு சீதை கிட்ட போய் ராமன் தான் வில்ல உடச்சிட்டா ராமன் தான் உன்னை கட்டிக்க போறான்னு சொல்றாங்க அந்த சந்தோஷத்தை வந்து அவங்க வெளிப்படுத்துற விதம் இருக்குது ஆபாசத்தின் உச்சம் அப்படிங்களா வாயால சொல்ல முடியாதுன்னா நீங்களே வெட்டி எடுத்துருவீங்க அவ்வளவு கேவலமான விஷயம் சீதை எப்படி ரியாக்ட் பண்ணாங்கிறது ராமனை காட்டுக்கு அனுப்புறாங்க காட்டுக்கு அனுப்பும் போது அரச குமாரிகள்லாம் ஒரு போட்டை ஏறிட்டு அவனை ஆத்துல அவனை வடிவேற்பட்டுக்கு போறாங்க எல்லாரும் அழுதுகிட்டு போறாங்க படகோட்டி உட்பட அழுதுகிட்டு போறாங்க அந்த படகோட்டி எப்படி தன்னுடைய கவலையை தீர்த்துக்கிட்டான்னாக்கா அப்படின்னு சொல்லி ஒரு காரணத்தை சொல்றாரு பா வாயால் சொல்ல முடியாது அப்படி இருந்திருக்கு அது அந்த பெண்கள் அழுத கண்ணீர் அவங்க மார்பு மேல உளுந்து தொப்புளை சுற்றிக்கிட்டு போய் அவங்க பெண் உறுப்புல இறங்கிச்சு அதை பார்த்து அவங்க சந்தோஷப்பட்டு அந்த கவலையை மறந்தாங்கன்னு எழுதுறாரு அண்ணா எழுதிருக்காரு கம்பரசத்தில் கம்பர் எழுதுனது கம்பர் எழுதினது தான் அம்மன் சுற்றி அதை அதை இது சொல்லிக் கொடுப்போம் பசங்களுக்கு கட்டாயப்பாலமாக வைங்க நான் அதனால் தானே தீயம் அப்போ ராப்பி சேது பிள்ளைன்ற ஒரு பெரிய தமிழ் ஆசிரியர் இதை நான் எதிர்க்கிறேன்னார் வாங்க நான் நான் வர நான் வர தயாரா இருக்கிறேன் அப்படின்னார் டேட்டு குறிச்சுட்டாங்க டேட்டு குறித்தா அவர் வராமல் போயிட்டாரு

ராதா ராமாயணத்துக்கு தடை விதிக்கிறதுக்கு இதை இது பண்ணாங்க ராதா திருவாரூர் தங்கராஜ் தான் கதை வசனம் எழுதணு போய் நிறுத்தினாங்க ஆட்சேபத்துக்குரிய இடம் சொல்லி ஒரு நாற்பது காட்சிகளை சொன்னாங்க சரி நாற்பது காட்சிகளுக்கும் அதை போட்டுட்டு அதுக்கான வால்மீகி ராமாயணம் ஸ்லோகத்தை கீழே போட்டாங்க போட்டு அது அதுதான் இவங்க கொடுத்த வாக்கு அந்த வேத விற்பனர்கள் அவங்க அவங்ககிட்ட கொடுத்தா அந்த ஒரு ஆளு யாரோ ஒரு தீட்சிதர் ஒருத்தர் வந்தார் அவர் தான் சாட்சி சொன்னார் அவள் சரியாக தான் சொல்லியிருக்கா வாழ்மீக அப்படித்தான் எழுதியிருக்கான் நாம் என்ன பண்ண முடியும் நம்ம தான் தப்பு நம்மவா பேசுறது அர்த்தம் இல்லை அவ எழுதியிருக்கிறது நியாயம் அதே ஸ்லோகம் தான் அது அதுதான் அர்த்தம் இப்போ கடுமையாக படங்களில் இந்திய எதிர்ப்பெல்லாம் திமுக பேசுறாங்க ஆனால் அவங்க திமுக குடும்பத்தில் இருக்கவங்களாம் இந்தி படிக்கிறாங்க தமிழ்நாட்டில் இருக்க பாமர மக்கள் இந்தி படிக்கக்கூடாங்க இது ஒரு போலி இந்தி எதிர்ப்புன்றது ஃபுல்லிருக்காங்க சமூக மொழிகளா கொஞ்சமாவது மூளை வேணுங்க ஆ என்ன நானா விருப்பப்பட்டு படிக்கிறது வேற நான் ஃப்ரெஞ்சு படிக்கிறேன் லேட்டின் படிக்கிறேன் உருது படிக்கிறேன் சைனீஸ் படிக்கிறேன் சைனா நமக்கு எதிரி நாடு ம் துரோகின்னு வீங்களேன் என்ன இன்னைக்கு உலகம் முழுவதும் இப்போ இருக்கிற ஒரு மொழி எது தெரியுமில்லை பெருமாள்மான மொழி சைனா சைனா மொழின்றாங்க அந்த சைன மொழி வந்து பெருமாளிமான மக்கள் ஒரே இடத்துல பேசுறாங்க அது ஒரே நாட்டில் ஒரே நாட்டில் உலகம் முழுவதும் பரவி இருக்கிற மொழி எது சொல்லுங்க பார்க்கலாம் ஆங்கிலமா இல்லை கிடையாது தான் உலகம் முழுவதும் இருக்கிற அதிக மக்களால் அதிக மக்களால் அதிக நாடுகளில் பேசக்கூடிய தென் அமெரிக்கா முழுக்க ஸ்பெயின் பெரு வெனிசுவேலா கொலம்பியா படகோனியா சில்லி இவ்வளவு நாடுகள்லையும் இது கண்ட்ரிசிய ஆசிய நாடுகள்னாடைய தாக்கம் இருக்குது கொரியா சிங்கப்பூர் மலேசியா இந்தோனேஷியா கம்போடியா எல்லா இடத்துலையும் சைனீஸ் இருக்குது வேலைக்கு போனா எனக்கு சைனீஸ் தெரியணும் இப்போ நான் சைனீஸ் தான் படிக்கிறது விருப்பத்தில் படிக்கிறேன் இதையே நீங்க காலேஜில் கொண்டு சைனீஸ் தான் சொன்னாக்க பாமரம் இதுக்கு இந்த மாணவர்கள் ஹிந்தி படிக்க கூடாதுன்னு கேட்கல அரசு எல்லாம் டெல்லியில வேலை கொடுக்குறேடா என் டி ராமராவ் கிட்ட சொன்னாங்க ரொம்ப பேச்சாதீங்க என் டி ராமராவ் சீப் மினிஸ்டரா இருக்கும்போது இது பண்ணாங்க ஹிந்தி படிக்கலன்னா இதே தான் ஆந்திரா காரர்களுக்கு டெல்லியில் போக முடியாது கேட்டாரு காங்கிரஸ் பார்த்து சரி உத்தரப்பிரதேச எல்லாத்துக்கும் வேலை கிடைச்சிச்சாடா வேலையில தென் நாட்டுமே இல்லையா பீகார்ல இல்லையா அவ்வளவுதான் ஹிந்தி ஹிந்தி தாய்மொழியா இருக்கவனுக்கே வேலை கிடைக்கல உங்களை கூப்பிட்டு போகிறோம் திமுக கீழே வர்றீங்க காவலி ஒரு அப்புறம் தமிழ்நாட்டில் அதான் துறைமுருகன் சொன்னாரு தமிழ்கத்துக்கு இங்கதான் உனக்கு வேலை கிடைக்கும் இந்த கத்துக்கிட்ட என்ன பண்ண போறேன் இன்னைக்கு அந்த காலம் மாறி போச்சு சொல்றவங்களோட நோக்கம் என்ன திமுக போலி இந்திய எதிர்ப்பு அவங்க குடும்பத்தை படிக்கிறாங்க எனக்கு ஹிந்தி தெரியுங்க எனக்கு ஹிந்தி தெரியும் எனக்கு தேவைப்பட்டுச்சு நான் கத்துக்கிட்டேன் இன்னொரு உதாரண அனுபவத்தை சொல்றேன் எனக்கு குஜராத் பரோடாவில் பரோடா யூனிவர்சிட்டியில் நான் ஒரு மருந்து கம்பெனியில் வேலை பார்த்தீங்கன்னா அந்த மருந்து கம்பெனி ப்ரமோட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கேன் எனக்கு மொழிபெயர்ப்புக்கிறதுக்காக ஹிந்தில மொழி பெய்கிறதுக்காக சாந்தான ஒரு பொண்ணு கூட வந்து சரி நான் இங்கிலீஷில் பேசுவேன் அது தா ஹிந்தியில் மொழி போயிருக்கணும் ஒரு ரெண்டு மூணு சென்டென்ஸ் தான் பேசியிருக்கோம் மூணு சென்டென்ஸ் தான் அது பேசியிருக்கோம் கூட்டத்தில் ரெண்டு பேர் இருந்துருச்சாங்க என்னான்னா நீ இங்கிலீஷ் பேசுகிற இங்கே இப்போ ஒரு எழுபது பர்சன்ட்டுக்கு இங்கிலீஷ் தெரியும் ஆங்கிலம் தெரியும் இந்த மாதிரி ஏதோ ஒரு மொழி பேசுது அது யா என்ன ஹிந்தி அது யாருக்காக பேசுகிறாங்க குஜராத்தில் நடந்தது இங்கே இருக்க எவனுமே ஹிந்தி தெரியாது அதே எனக்கு போர்பந்தர்ல நடக்குது அதே எனக்கு சூரத்துல நடக்குது அதே எனக்கு காந்தி நகர்ல நடக்குது அகமதாபாத்தில் நடக்குது அப்பதான் தெரிஞ்சு இது இந்திய வந்து நம்ம தமிழ்நாடு மாத்திரிய குஜராத் எங்க எங்க பார்த்தாலும் இருக்குது இந்தியா முழுக்க இருக்கு உங்களுக்கு அடுத்த தெருவுல இல்லைங்க அது கேட்டு என்ன பண்ண போறீங்க டெல்லி பா செக்ரடேரியட்ல உங்களுக்கு வேலை கிடைக்குங்கிறது தவிர ஹிந்தி படிக்கிறது என்ன லாபம் என்ன லாபம் திமுக தடுக்குதுன்னு சொல்றாங்க என்ன லாபம் என்ன லாபம் ஹிந்தி படிக்கிறது இலக்கியம் இருக்குதா என்ன பெரிய ஹிந்தி இலக்கியம் சொல்லுங்க பார்க்கலாம் துளசைதாஸ் ராமாயணங்கிறத தவிர ஹிந்தியில் என்ன இலக்கியம் இருக்குது உங்களுக்கு இன்னொன்று தெரியுமா ஹிந்தின்ற ஒரு மொழியே முதல்ல கிடையாது கிடையாது பெர்ஷியனையும் சமஸ்கிருதத்தையும் ஒன்றா சேர்த்து உருவாக்குனது அந்த மொழி

ஹிந்தி நேஷனல் லாங்குவேஜ் பெங்காலி நேஷனல் ஆந்தம் தேசிய இயக்கத்தை வந்து பெங்காலி உலகம் முழுவதும் பெங்காலி தான் பாடுறாங்க ஹிந்தி பாட்டு இல்லை அதனால தான் வந்தே மாதிரி கொண்டு வரணுன்றாங்க சரி ஹிந்தியில் வரும் ஆக அவங்க அதை அச்சீவ் பண்ணிட்டாங்க இருபத்தஞ்சு பேர்த்தில் பதிமூணு பன்னெண்டு பேர் இந்த பக்கம் போட்டாங்க பன்னெண்டு பேர் இந்த பக்கம் போட்டாங்க ஈக்குவலாக நிற்கிது ராஜேந்தர் பிரசாத்தின் பீகாரை சேர்ந்த ஹிந்திக்காரர் அவர் தான் சேர்மன் தன்னுடைய ஓட்டை போட்டு அந்த ஒரு ஓட்டில் தான் ஹிந்தி தேசிய போனால் ஹிந்தி தேசிய மொழி இல்ல பிரச்சனை என்னான்னா ஆங்கிலம் ஏன் நம்ம கத்துக்கிறோம் அறிவியல் மொழி சைனாக்காரன் கண்டுபிடிச்சாலும் இங்கிலீஷ் எழுதியே ஆகணும் ஜப்பான்கார கண்டுபிடிச்சாலும் இங்கிலீஷ் எழுதிய ஆய்வு கட்டுரைகள் உங்களுக்கு வந்து இங்கிலீஷ் அந்த எழுத்துக்கள் இங்கிலீஷ் இங்கிலீஷ் கத்துக்கிட்டே ஆகணும் அறிவியல் மொழி ஒரு மொழி உயிரோடு இருக்குன்னா அது அறிவியலுக்கு பயன்படணும் வர்த்தகத்துக்கு பயன்படணும் வெறும் பேச்சு மொழியாக தான் நிற்காது அதை தான் தமிழுக்கு நம்ம சொல்கிறோம் சரி சரி இப்போ இன்னைக்கு வந்து உட்காந்துக்கிட்டு கீழடி கீழடி ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு அர்த்தம் இல்லை தமிழனுடைய தொன்மை பற்றி நீங்கள் சொல்லி தெரிய வேண்டிய அவசியமே இல்லை எனக்கு எவ்வளோ அனுபவங்கள் சரி அடுத்த கட்டத பார்க்கணும் தமிழ்நாடு தமிழை படிக்கிறதான் என்ன லாபம் தமிழை படிக்கின்ற இன்றைய பராசக்தி கூட தமிழை படிக்கிற தமிழ் எனக்கு என்ன லாபம் தான் கலைஞர் வந்து போன தடவை ஆட்சியில் இருந்த போது அறிவியல் மன்ற தமிழ் மன்றம்னு ஒன்று ஆரம்பிச்சார் அறிவியல் இதெல்லாம் ஆய்வுகள்லாம் என்ஜினியரிங் இதுக்காக சாமியல் நைட்டுன்னு ஒரு என்ஜினியரை போட்டார் மருத்துவத்துக்கு என்ன போட்டார் உறுப்பினராக நான் யாரையோ போட்டிருக்காங்கன்னு நினச்சிக்கிட்டேன் அப்புறம் பார்த்தா அவங்க ஃபோன் வந்த என்ன தான் போட்டிருக்காங்க போட்டு சாமியல் நைட் வந்து அறிவியல் சொல்லி அறிவியல் இது தமிழ் இந்த இங்கிலீஷில் இருக்கிற அத்தனை வார்த்தைகளுக்கு தமிழில் போட்டு பிரமாதமான புக்கு ரெண்டு வார்த்தை வெளியிட்டிருக்கேன் ஓ ம் தமிழுக்கு அது ஒரு சேவை நீங்கள் அதுதான் தேவை சரி சரி நீங்கள் ஒரு அறிவியல் இதை ஒன்று சொல்கிறேன் உண்மை ஒன்று சொல்கிறேன் நீங்கள் என்ன தான் பிரமாதமாக இங்கிலீஷ் பேசிக்கிட்டாலும் அவன் மாதிரி இங்கிலீஷ் பேசினாலும் உங்கள் மூளை தமிழில் தான் சிந்திக்கும் உங்கள் தாய்மொழி தமிழாக இருந்தாங்க தமிழில் தான் சிந்திக்கும் நம்முடைய மூளையினுடைய பெரும்பகுதி மொழிபெயர்ப்புக்கு தான் பயன்படுது அவன் இங்கிலீஷை சொல்கிறான் அதை தமிழுக்கு மாற்றி அதுக்கப்புறம் அதை மறுபடியும் இங்கிலீஷுக்கு மாற்றி போகிறதால தான் நம்முடைய மூலையினுடைய பெரும்பகுதி அதனால தான் எந்த அறிவியல் ஆராய்ச்சியும் இந்தியாவில் நடக்கலை ஏன்னா நீங்கள் தாய்மொழியில் படிக்கல சரி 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 ஜப்பானுக்கு போய் இறங்குங்க டோக்கியோவில் ஏர்போர்ட்டை இறங்குங்க இங்கிலீஷ் பேசுனா உங்களை பாத்துட்டு போயிட்டே இருப்போம் அவ்வளவுதான் அங்க சுவிட்சர்லாந்து உலகத்தினுடைய தலம் நாடு அங்க போய் இறங்குங்க ஜெனிமா ஏர்போர்ட்ல இறங்குனேன் இங்கிலீஷ்ல போய் நாங்கள் தெருவில் இருந்ததுதான் மிச்சம் சரி யாருக்கும் தெரியல கோ என்ன போட்டுருக்குன்னு தெரியல இங்கிலீஷ் ஸ்போக்கன் ஹியர்னு போட்டுருக்கோம் அந்த கடைக்கு தான் போக முடியும் மற்ற கடைகளுக்கு போய் போனா நமக்கு நம்ம என்ன கேட்கறோம் அவன் என்ன சொல்றோம் ஒன்னும் புரியாது சுற்றுலா தலம் அதனால இந்த மொழியுமே என்ன பார்க்கலாம் நமக்கு அந்த மொழியை படிக்கிறதுனால எனக்கு என்ன லாபங்கிறது தமிழை நீங்க வர்த்தக மொழியாக்கணும் அறிவியல் மொழியாக்கணும் அந்த படிப்பு பூரா நீங்கள் தமிழில் சொல்லி கொடுத்தா தான் நீங்க அது உங்களுடைய தாய்மொழியில தா தமிழ்னு சொல்ல வரல தாய்மொழியில சொல்லி தந்தாதான் மூளை அதை ஏற்றுக்கும் மூல பெரும்பகுதியாக பெரும்பகுதியை பெரும்பகுதியை வந்து மொழிபெயர்ப்பு பயன்படுத்தணும் அதனால தான்

பராசக்தி வெற்றி அடைய வாழ்த்துக்கள் அதான் பழைய பட பராசக்தியோட ஒப்பிடுறது அந்த பெயர் வைக்கும்போது என்ன அந்த ஒப்பிட்றது இல்லை அடிபடுவேங்கிறது வேற விஷயம் இருந்தாலும் நல்ல முயற்சி எடுத்துக்கணும் சொல்றாங்க உங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள் நன்றிங்க இப்போது புதிய அறிமுகம் அச்சு ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே